Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இந்த உடன்படிக்கை குறித்து முதலாவது சில காரியங்கள், அதன் பிறகு சில உதாரணங்கள். முதலாவது பார்க்க போனால், இந்த உடன்படிக்கை பெரியவர் வந்து தேவன் வந்து நம்மிடத்தில் உடன்படிக்கை பண்ணுகிறார். சாதாரண உடன்படிக்கையில மனுஷருக்குள்ள ஏற்படுகிற உடன்படிக்கையில என்ன ஒரு காரியம் என்று சொன்னால், சிறியவன் தான் போய் பெரியவனோட ஒட்டி கொள்கிறான் பாதுகாப்புக்காக. ஆனால் தேவன் நம்மோடு பண்ண உடன்படிக்கை அப்படி அல்ல. பெரியவர் சிறியவனோட பண்றது மட்டும் இல்ல, இது ரொம்ப பெரிய விவகாரம். இது சர்வ லோகத்துக்கும் தேவனாயிருக்கிற தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், எல்லாரை காட்டிலும் மேலானவர், எந்த ராஜாவும் இவருக்கு சமம் கிடையாது. அப்பேற்பட்ட ராஜாதி ராஜன் இறங்கி வந்து மனுஷரோடு கூட, சாதாரண மனுஷனோடு கூட, தகுதியற்ற மனுஷர்களோடு கூட வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இரண்டாவது காரியம், இந்த உடன்படிக்கை குறித்து இன்னொரு காரியம், கர்த்தர் ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணினார்னு சொன்னா வெறும் ஆபிரகாமோட அல்ல, அவனுக்கு பின்வரும் சந்ததியை அவன் மூலமாய் உண்டாக போகிற விசுவாச மார்க்கத்தாராகிய சந்ததியும் அவர் பார்த்தார். வெறும் சரீர பிரகாரமான சந்ததி அல்ல, மாம்ச பிரகாரமான சந்ததி அல்ல, பின்வரும் சந்ததி பார்த்து அவர்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறார், அவர்களுக்கு கொடுத்தேன்றார். இந்த செழிப்பின் உடன்படிக்கை, பெரிய தேசத்தையே கொடுக்கிற உடன்படிக்கை, எல்லாவற்றையும் கொடுக்கிற உடன்படிக்கை, என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று சொல்லுகிற உடன்படிக்கை யாருக்கு? வெறும் ஆபிரகாமுக்கு மட்டும் கொடுக்கறல, சந்ததி சந்ததியாய் அவனுடைய மாம்ச பிரகாரமான எல்லா தலைமுறை தலைமுறைக்கும், பிறகு விசுவாச மார்க்கத்தாராய் அவனுடைய சந்ததியாராய் இருக்கிற கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் இந்த உடன்படிக்கை உரியதாய் இருக்கிறது. மூன்றாவது காரியம் இந்த உடன்படிக்கை பற்றி, அது என்னவென்றால், சில கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்ல, பொருளாதார செழிப்பெல்லாம் ரொம்ப முக்கியமே கிடையாது, நாம் கர்த்தருக்காக வாழ்ந்து நாம் வந்து மோட்சம் போய் சேரணும். திரும்ப திரும்ப சொல்றேன் பாருங்க, ரொம்ப தப்பு. ஏன் என்று சொன்னால், எதுக்கு உடன்படிக்கை பண்ணார்? அந்த உடன்படிக்கையில பல காரியங்கள் நடந்தது. ஏசாயா 53 சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய அக்கிரமங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், அவர் சுமந்தார், என்னுடைய அக்கிரமங்களுக்காக என்னுடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அதை தன் மீது ஏற்றுக்கொண்டார். ஏசாயா 53:4 வாசிக்கிறோம், என்னுடைய நோய்களை அவர் சுமந்தார். கலாத்தியர் 3:13-14 வாசிக்கிறோம், என்னுடைய சாபம் அவருடைய சாபம் ஆகிவிட்டது, எனக்காக அவர் சாபமானார். 2 கொரிந்தியர் 8:9 வாசிக்கிறோம், என்னுடைய தரித்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டார். இதுதான் உடன்படிக்கை பாருங்க. இப்ப நான் பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து பேசுறதுனால அதை கான்சென்ட்ரேட் பண்றேன் இப்போ. அப்ப உடன்படிக்கை என்றால் என்ன?
ஏன் தரித்திரத்தை அவர் எடுத்துக்கொண்டார், அவருடைய ஐஸ்வர்யத்தை நான் பெற்றுக் கொள்ளும்படியாக. இதுதான் உடன்படிக்கை. அப்படி இருக்கும்போது இனிமே நான் எப்படி இருக்க வேண்டும்? உடன்படிக்கை உண்மையாக மதிப்பேன் என்றால், கல்வாரி சிலுவையை மதிக்கிறவனாய் நான் இருப்பேன் என்றால், கல்வாரி சிலுவையை குறித்த ஒரு மரியாதை எனக்கு இருக்குமானால், இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார், எனக்காக பாடுபட்டார், மரித்தார், கல்வாரி சிலுவையில உயிரோடு எழுந்தார், இதெல்லாம் எனக்காக செய்தார் என்பதை மெய்யாகவே நான் நம்புவேன் என்றால், இனி நான் தரித்திரனா இருக்கக்கூடாது என்கிற ஒரே நோக்கம் என்னை ஆட்கொள்ள வேண்டும். தரித்திரத்தை நான் வெறுக்க வேண்டும். அவர் கல்வாரி சிலுவையில எதுக்காக அடிக்கப்பட்டார்? என்னுடைய சாபத்தின் நிமித்தமாக, என்னுடைய பாவத்தின் நிமித்தமாக, என்னுடைய தரித்திரத்தின் நிமித்தமாக. அவர் எப்படி அந்த கோர மரணம், ஏன் அந்த கோர மரணம் அவருக்கு, ஏன் அப்படி செத்தார் அவர் கல்வாரி சிலுவையில? ஏன் கதறி சாகிறார்? ஏன் ரத்தம் சிந்தி சாகிறார்? ஏன் அடிபட்டு செத்தார்? ஏன் நிர்வாணமாய் தொங்கினார்? நான் உடுத்தப்படும்படியாக, நான் எல்லாவற்றையும் உடையவனாய் இருக்கும்படியாக அவர் எல்லாவற்றையும் இழந்தார். நானும் தரித்திரத்துல கந்தையும் கம்பளையுமா சுத்திட்டு இருக்கிறதுக்காக அவரை சட்டையெல்லாம் கழட்டினாங்க. நான் சொல்லுகிறேன், அவருடைய வஸ்திரம் கூட அவர்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டது. நிர்வாணியாய் கல்வாரி சிலுவையில் அவமானம் நிந்தையில தொங்குகிறார். ஏன்? எனக்கு நிந்தை வரக்கூடாது, உங்களுக்கு நிந்தை வரக்கூடாது, உங்களுக்கும் எனக்கும் அவமானம் இருக்கக்கூடாது, நாம் அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்றுதான் அவர் கல்வாரி சிலுவையில் தொங்குகிறார். நான் சொல்லுகிறேன், அதனாலதான் நான் சொல்றேன், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தரித்திரமா இருந்தா பரவாயில்ல, மோட்சம் போய் செல்றதுன்றது தப்பு. ஹிப்பாக்ரசி, அது தப்பு, பெரிய தப்பு. அப்படின்னு சொன்னா நான் கல்வாரி சிலுவையை மதிக்கலன்னு அர்த்தம். அவர் என்னுடைய தரித்திரத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார், எனக்காக அவமானப்பட்டிருக்கிறார், என்னுடைய எல்லா தரித்திரத்தையும் அவர் தனக்கு சொந்தமாக்கி கொண்டார்னு சொன்னா, நான் அதை மதித்தால், மெய்யாகவே அதை செய்தார் என்று நான் நம்பினேன் என்றால், நான் பிறகு நம்புவேன் அவருடைய ஐஸ்வர்யமும் எனக்கு சொந்தமா இருக்கிறதுன்னு நம்புவேன். அப்ப நான் ஐஸ்வர்யவானாய் இருக்கும்படியாக என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். எப்படி வேணா இருக்கலாம், கிடையாது, ஐஸ்வர்யவானாகத்தான் இருக்க வேண்டும். இருக்கீங்களா? பரவாயில்லங்க, மோட்சம் போய் சேர்ந்தா கிடையாது, அப்படி வாழ முடியாது. அவர் எனக்காக மரித்ததுனாலே, அவர் ஜீவனை விட்டதுனாலே, அவர் தரித்திரரானதுனாலே, அவருடைய பாவ சாபங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டதுனால நான் எப்படி வேணா இருக்க முடியாது. நான் ஐஸ்வர்யவானாதான் இருக்க வேண்டும். இது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு குறிக்கோளாய் மாற வேண்டும். தரித்திரத்தை மேன்மை பாராட்ட முடியாது, பாராட்டக்கூடாது. நான் தரித்திரனை வாழக்கூடாது, தரித்திரத்தை பெருசா பேசக்கூடாது, தரித்திரத்தை பற்றி பெருமைப்படக்கூடாது, தரித்திரத்தை பெரிய பரிசுத்தம்னு சொல்லக்கூடாது. இருக்கீங்களா? அமைதியில இருக்கீங்களா? தரித்திரத்தை போற்றி போடக்கூடாது. எவ்வளவு தரித்திரமோ அவ்வளவு பெரிய தேவனுடைய மனுஷன் பேசக்கூடாது. நான் பேச மறுக்கிறேன். ஏன்னு சொன்னா நான் எப்படி எப்படி வேணா இருக்கலாம்ன்றது இப்ப முடியாது. ஏன்னா நான் எப்படி இருக்கணும்ன்றதுக்காக அவர் என்னுடைய தரித்திரத்தை சுமந்து, என்னுடைய சாபத்தெல்லாம் சுமந்து தீர்க்கிறதுனால நான் எப்படி வேணா இருக்க முடியாது. நான் செட்டில் பண்ண முடியாது அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையை. நான் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக தான் அவர் மரித்திருக்கிறார். நான் என்னுடைய வாழ்க்கை இனிமே அவருக்கு, அந்த கல்வாரிக்கு, அங்கே சிந்தப்பட்ட ரத்தத்துக்கு, அவர் பட்ட காயத்துக்கு, அவர் பட்ட நிந்தைக்கு மரியாதை கொடுக்கிற விதத்துல என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். இருக்கீங்களா?
எத்தனை பேர் அப்படி வாழ்றதுக்கு தீர்மானம் பண்றீங்க? அப்ப செழிப்புங்கிறது ஏதோ எனக்கு நிறைய பணம் இருக்கணுங்க, நான் ஜாலியா செலவழிக்கணும், நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நானே கொட்டிக்கணும் அப்படிங்கிறது இல்ல செழிப்பு. அந்த மாதிரி செழிப்பெல்லாம் இங்க பேசுறது இல்லை. நாங்க எனக்காக ஜீவனை விட்ட அந்த தேவனுக்கு நான் மரியாதை இந்த உலகத்தில நான் கொண்டு வர வேண்டும். இந்த உலகத்துக்கு எனக்கு ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை நான் காண்பிக்க வேண்டும். இந்த அன்பின் தேவனை நான் வெளிப்படுத்த வேண்டும். தேவைகளை சந்திக்கிற தேவன் என்பதை இந்த உலகம் காண வேண்டும். ஆபிரகாமை தேவன் தெரிந்து கொண்டு அவனை செல்வந்தனாய் மாற்றியது போல என்னையும் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் ஆபிரகாம் சந்ததியாய் இருக்கிறேன். நான் எப்படி வேணா இருக்க முடியாது, நான் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும். அது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு குறிக்கோளா இருக்க வேண்டும். நான் தொழில் செய்தாலும் வேலை செய்தாலும் என்னவா இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில செழிப்பு இருக்க வேண்டும். ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். ஏனென்றால் இதுக்காக தான் அவர் மரிச்சார். நான் எப்படி வேணா வாழ வேணும்னா அவர் மரிச்சிருக்க வேண்டியதில்லை, உடன்படிக்கையே அவசியமே இல்லை. ஏன் சொல்றேன்னா, நிறைய கிறிஸ்தவர்கள் இதை போதிக்கிறாங்க பாருங்க, தரித்திரத்தை மேன்மையா பேசுறாங்க. இதை பற்றி மேன்மை பாராட்டக்கூடாது அருமையானவர்களே. ஒருவேளை தரித்திரமா இருக்கலாம், ஒருவேளை ஏழையா இருக்கலாம், ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். ஆனா அதை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அந்த நிலையில இருந்து கொண்டு மேன்மையான எண்ணங்களை உடையவர்களா இருக்க வேணும். நான் இப்படி இருக்கிறதுக்காக இயேசு எனக்காக மரிக்கல, நான் எப்படி இருக்க வேண்டும் என்று அதுக்காக மரித்தாரோ அப்படி நான் இருப்பேன். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நான் அப்படி இருப்பேன். ஒருவேளை என்னுடைய நிலை இன்னைக்கு இப்படி இருக்கலாம், நாளைக்கு நான் அப்படித்தான் இருப்பேன். என்னுடைய வாழ்நாள்ல நான் சாகிறதுக்கு முன்பாக நான் அப்படித்தான் இருந்து இந்த உலகத்துல வாழ்ந்து தேவனை உயர்த்தி அவருடைய நாமத்தை உயர்த்தி அவர் எனக்காக வைத்திருக்கிற நோக்கங்களை நிறைவேற்றி நான் இந்த உலகத்தை விட்டு கடந்து போக வேணும் அப்படிங்கிற ஒரு பரிசுத்தமான உன்னதமான நோக்கத்தை உடையவர்களா இருக்க வேணும். இருக்கீங்களா? சரி. ஆகவே நான் எப்படி வேணா இருக்கலாம் என்கிறது ரொம்ப தப்பு. இந்த உடன்படிக்கை நான் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், இதை மரியாதை கொடுக்க வேண்டும், இதற்காக நான் வாழ வேண்டும். நான்காவது காரியம் என்னவென்றால், உபாகமம் 8:18 வாசித்தோம். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படியாக தான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க தேவன் பலனை கொடுக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க என்ன கொடுக்கிறாரா? பலனை கொடுக்கிறார். ஏன் பலனை கொடுக்கிறார்? ஏன் என்று சொன்னால் உடன்படிக்கை நிமித்தமாக. உடன்படிக்கை ஒண்ணு பண்ணிட்டேன் உங்க பிதாவாகிய ஆபிரகாமோடு கூட, அதனால உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க இந்த சந்ததிக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றார், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறேன், ஏன்னா உங்க பிதாவோட உடன்படிக்கை பண்ணிட்டேன். தலைமுறை தலைமுறைக்கு முன்னால பண்ண உடன்படிக்கையை ஞாபகப்படுத்துறார். அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படியாக ஐஸ்வர்யத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப எனக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிறது என்ன? மறுபடியும் சொல்றேன் கவனிங்க, ஐஸ்வர்யத்தை கொண்டு வருகிறது என்னுடைய உபவாசம், என்னுடைய ஜெபம். நான் உளுந்து பிறண்டு ஆண்டவர்கிட்ட ஜிம்னாஸ்டிக் பண்றது இல்ல.
நான் உமிழ் நீரை கூட முழுங்காம அப்படியே தவம் கடந்து ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்குறது இல்லை. அதனால இல்ல. என்னை ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாருன்னு சொன்னா, ஆபிரகாமுக்கு பண்ணின உடன்படிக்கை நிமித்தமாக அதை நினைவு கூர்ந்து அதை தலைமுறை தலைமுறையா காப்பாற்றுகிற தேவன், சொன்ன வார்த்தை நிறைவேற்றுகிற தேவன், சொன்னதின்படி செய்கிற தேவன். அதனால என்ன பண்றாரு? அந்த உடன்படிக்கை நிமித்தமாக என்னை ஆசீர்வதிக்கிறார். அப்ப உடன்படிக்கை நிமித்தமாக தான் ஆசீர்வதிக்கிறார்னு சொன்னா, நான் அந்த உடன்படிக்கையை அறிந்து கொள்ள வேண்டும், உடன்படிக்கையை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் I must pay attention to the covenant. Because of the covenant he prospers me. இருக்கீங்களா? என் நிமித்தமாக அவர் என்னை செழிப்பாக்குகிறது கிடையாது, உடன்படிக்கை நிமித்தமாக அவர் என்னை செழிப்பாக்குகிறார். ஆகவே அந்த உடன்படிக்கைக்கு நான் கவனம் செலுத்த வேண்டும். 2 நாளாகமம் திருப்பவும் ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன் பாருங்க. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 16:9. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் யாரையோ தேடிட்டு இருக்கிறாராம். தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி, மனுஷனுடைய வாழ்க்கையில தன்னுடைய வல்லமை விளங்க பண்ணும்படி. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தம்முடைய வல்லமை விளங்க பண்ணார்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாருங்க. கர்த்தர் நம்மளை தேடி கண்டுபிடிச்சு அவருடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில விளங்க பண்ணா எப்படி இருக்கும் அந்த வாழ்க்கை? நான் யாரை தேடிட்டு இருக்கேன்? உத்தம இருதயத்தோடு, என்னை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு. அவரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள்னா என்ன? அவரை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்கள் சொன்னா அவருடைய உடன்படிக்கைக்கு மரியாதை கொடுக்கிறவர்கள், அந்த உடன்படிக்கையை எண்ணி பார்க்கிறவர்கள், இந்த உடன்படிக்கையின் தேவனை எண்ணி பார்க்கிறவர்கள், அவர்களுக்கு அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக அவர்கள் கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்ப நான் என்னுடைய கண்களை அவருடைய உடன்படிக்கையின் மேல வைக்க போகிறேன். ஏனென்றால் நான் உடன்படிக்கையை கனம் பண்ணும் போது, கல்வாரி சிலுவையை கனம் பண்ணும் போது, அந்த அன்பை நான் எண்ணி பார்க்கும் போது, இந்த தேவனுக்கு உகந்தவனாய் நான் வாழ வேண்டும் என்று எண்ணும் போது அதுதான் உத்தம இருதயம். அப்பேற்பட்ட உத்தம இருதயம் உள்ளவனை யாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்குது. கல்வாரி அன்பை பார்த்து ஆச்சரியப்பட்டு ஒருவன் இந்த அன்புக்கேற்றபடி நான் வாழ வேண்டுமே, இந்த தேவனை நான் மகிமைப்படுத்த வேண்டும் என்று வாழுகிறவனை வானம் தேடிக்கொண்டிருக்கிறது, பரலோகம் அவனை தேடிக்கொண்டிருக்கிறது. கண்டிப்பா பரலோகம் அவனை கண்டுபிடிக்கும். இருக்கீங்களா? கண்டுபிடிச்சு அவன் மீது தேவனுடைய வல்லமை தேவன் விளங்க பண்ணுகிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார் தேவன். ஏன் என்ன அவனிடத்துல தேவனுடைய ஆசீர்வாதத்தை அட்ராக்ட் பண்ணுது? காந்த மாதிரி இழுக்குது பாருங்க. தேவனுடைய ஆசீர்வாதத்தை அவனை நோக்கி இழுப்பது என்ன? அவனுடைய உத்தம இருதயம். உத்தம இருதயம்னா என்ன? அவன் கர்த்தரை எண்ணி பார்க்கிறான், உடன்படிக்கை எண்ணி பார்க்கிறான், கல்வாரி சிலுவை எண்ணி பார்க்கிறான், கர்த்தரை துதிக்கிறான், அதற்கேற்றபடி வாழ வேண்டும் என்கிறது நோக்கமாய் கொண்டிருக்கிறான். உத்தம இருதயம் உள்ள மனுஷன் சொன்னா அதுதான். ஆகவே என்னுடைய கண்களை நான் என்னுடைய தேவைகள் மீதல்ல, என்னுடைய பிரச்சனைகள் மீதல்ல, என்னுடைய இயலாமையின் மீதல்ல, கண்களை எதன் மேல வைக்கணும்? உடன்படிக்கையின் மீது வைக்க வேணும். ஏனென்றால் எனக்கு உடன்படிக்கையின் பார்ட்னர் ஒருவர் இருக்கிறார். இருக்கீங்களா? என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று சொன்னவர் ஒருவர் இருக்கிறார்.
என்னோடு கூட உடன்படிக்கை பண்ணிக்கொண்டு அவருடைய வஸ்திரத்தையும் அவருடைய பட்டயத்தையும் அவருடைய வாளையும் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்து, இதெல்லாம் உனக்கு அடையாளமா இருக்கட்டும், உடன்படிக்கை அடையாளமா இருக்கட்டும். என்னைக்காவது உனக்கு தேவை வரும்போது ஞாபகம் வச்சுக்க, நான் உனக்குன்னு இருக்கிறேன், ராஜாவுடைய அரண்மனையில இருக்கிறேன், நான் சாதாரண ஆள் இல்ல, எங்க அப்பா ராஜா. யோனத்தான் சொல்றான், உனக்கு என்ன வேணுமோ அங்கிருந்து வந்துடும், உனக்கு எல்லாம் அரண்மனையிலிருந்து உனக்கு சப்ளை உண்டாகும் என்று சொல்லுகிறான். நான் எண்ணி பார்க்கிறேன், இந்த உடன்படிக்கை ஞானஸ்நானம்னா எல்லாம் லேசா நினைக்கிறாங்க, சாதாரண ஒரு காரியம். இந்த ஞானஸ்தானம் எடுத்த ஞானஸ்தானம் எடுத்தா என்ன ஞானஸ்தானம்? இது என்னுடைய உடன்படிக்கைக்கு அடையாளமா இருக்குது. இருக்கீங்களா? அதை நான் நினைக்கும் போதெல்லாம் எனக்கு அது ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? நான் தேவனோடு கூட உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேன், அவர் என்னுடைய உடன்படிக்கையின் பார்ட்னர். என்னுடைய தேவை வரும்போது எது மேல நான் கண்ணை வைக்கணும்? மனுஷன் மேல அல்ல, அவர் கொடுப்பாரா இவர் கொடுப்பாரா அல்ல, இவர் தேவையை சந்திப்பாரா அவர் தேவையை சந்திப்பாரா அல்ல, தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் என்னுடையதெல்லாம் உன்னுடையதுன்னு சொன்னாரே, அவர் மீது என்னுடைய கண்களை வைக்க போறேன். என்னுடைய தேவையின் மீது அல்ல, கர்த்தர் மீது என் கண்களை வைத்து அவருடைய உடன்படிக்கையின் மீது என் கண்களை வைத்து அவரையே நோக்கி இருக்க போறேன். அவரே நோக்கி இருக்கும் போது அவர் என்ன தேடிட்டு இருக்கார்? அப்படிப்பட்ட ஆளை தேடிக்கொண்டிருக்கிறார். இருக்கீங்களா? அப்ப உடன்படிக்கை அவ்வளவு அற்புதமானது. ஆகவேதான் நான் இனி எப்படி வாழ வேண்டும்? உடன்படிக்கையின் பிள்ளையா இருக்கிறவன் எப்படி வாழ வேண்டும்? இனி நான் அல்ல. எல்லாரும் சொல்லுங்க, இனி நான் அல்ல. முன்ன மாதிரி இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா நான் முன்ன மாதிரி எப்படியோ வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்க முடியாது. இல்ல இல்ல, இப்ப நான் ஒரு உடன்படிக்கைக்குள்ள வந்துட்டேன். I am in a covenant with Almighty God. சர்வ வல்லமுடைய தேவனோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து கொண்ட ஒரு மனுஷன், உடன்படிக்கையின் மனிதன். பரலோகத்தின் தேவன் இறங்கி வந்து என்னோட உடன்படிக்கை பண்ணிவிட்டார் கல்வாரி சிலுவையின் மூலமாக. இந்த உடன்படிக்கையில நான் பங்குதாரர் ஆகிவிட்டேன். இதை விசுவாசித்து இயேசு என்ற ரட்சகரா நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் இயேசு ரட்சகரா ஏற்றுக்கொண்டிருக்கீங்க? இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன், அவர் என் ரட்சகர். அவரை விசுவாசித்து இந்த தண்ணிக்குள்ள இறங்கி நான் அந்த விசுவாசத்துக்கு அடையாளமா ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன். இந்த உடன்படிக்கையின் ஒரு அடையாளமா இருக்குது. கல்யாணம் பண்ணி தாலி கட்டின மாதிரி அந்த பெண் அந்த தாலியை பார்க்க பார்க்க என்ன கல்யாணம் ஆயிருக்கின்றது நிச்சயமா அதை குறித்த ஞாபகமும் நமக்குன்னு ஒருவர் இருக்கிறாருங்கிற ஒரு எண்ணமும் உண்டாகுது. நான் விசுவாசித்துட்டேன் இயேசுவை, ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன், கர்த்தருக்குள்ள வந்திருக்கிறேன், எனக்கு ஒரு உடன்படிக்கையின் பார்ட்னர் ஒருவர் இருக்கிறார். நான் முன்ன மாதிரி இல்லை, முன்ன இருந்த நிலையில இல்லை. ஆகவே என்னுடைய தேவைகள் வரும்போது நான் முன்ன மாதிரி கிடையாது, இப்ப வேற மாதிரி ஒரு ஆள் நான் என்கிறதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுவோம், கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், நான் முன்பு போல அல்ல, இப்பொழுது நான் உடன்படிக்கையின் மனிதன். தேவாதி தேவனோடு கர்த்தாதி கர்த்தனோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிற மனுஷன். எவ்வளவு ஸ்பெஷல் ஆள் பாருங்க நீங்க.
உங்க உடன்படிக்கையின் பார்ட்னர் காத்துட்டு இருக்கிறார். உனக்கு தேவைன்னா சொல்லு, எனக்கு உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன பிரச்சனை? அப்ப என்னுடைய கண்கள் எல்லாம் அவர் மீது இருக்கிறது. என்னுடைய பார்ட்னர் ஒருவர் இருக்கிறார், அவரையே நம்பி இருக்கிறேன். என்னுடைய ஊழியத்தில் அவர் பார்ட்னர், என்னுடைய வாழ்க்கையில் அவர் பார்ட்னர், என்னுடைய தேவைகள் அவர் பார்ட்னர், என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர் அவர், என்னுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிறவர் அவர். இதே எண்ணம், இந்த எண்ணம் தான் என் ஜெபத்துக்கு அஸ்திபாரம். இதை அடிப்படையாக கொண்டுதான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கும் போது என்ன பண்றேன்? என்னுடைய பார்ட்னர் அவரிடத்துல ஜெபிக்கிறேன், என்னுடைய பார்ட்னர் இடத்துல போகிறேன். என்னுடைய பார்ட்னர் இடத்துல போய் நான் கெஞ்ச வேண்டியதில்லை, அவர்கிட்ட போய் நான் மன்றாட வேண்டியதில்லை, அவர்கிட்ட போய் நான் பிச்சை கேட்க வேண்டியதில்லை, செய்வாரா செய்ய மாட்டாரான்ற எண்ண வேண்டியதில்லை. ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை கேட்பீரோ, எங்கே இருக்கிறீர் ஆண்டவரே? ஆண்டவர் சொல்றார், பைத்தியமா பிடிச்சிருக்கோம் உனக்கு, உடன்படிக்கையை பாரு, நான் எங்கேயும் இல்லை, எங்கதான் இருக்கிறேன். ஆகவே நான் அப்படி ஜெபிக்கிறது இல்லை. நான் என்ன ஜெபிக்கிறேன்? ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை எல்லாம் நீர் கேட்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சிங்காசன தண்டையில வருவதற்கு ஸ்லாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேனே, அதுக்கு உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய தேவையெல்லாம் நீர் சந்திக்கிறீர், அதுக்கு உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய தேவையெல்லாம் சந்திக்கும்படியாய் உம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை எனக்கு இருக்குது, ஆகையால் நான் குறைவுபடவே முடியாது. உம்முடைய நிறைவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதவிதமாய் வழிவாசலை திறக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையில அற்புதவிதமாய் காரியங்களை நடப்பிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இதுதான் ஜெபம் பாருங்க. சும்மா என்னத்தையோ கூப்பாடு போட்டு அது ஜெபம் சொல்லக்கூடாது. சரி நினைக்கிறாங்க ரொம்ப சத்தம் போட்டா அது ஜெபம், இல்ல கண்ணீர் விட்டா அது ஜெபம். அது அல்ல. ஜெபம் என்கிறது உடன்படிக்கையின் அடிப்படையிலே சர்வ வல்லமுள்ள தேவனோடு வந்து உறவாடுவது. ஆமென்.